அது இப்ப சேல்ஸுக்கு வருது ரீசனுக்காக நம்ம இடத்துக்கு காமிக்கலாம் ஏரியாவோட அட்மாஸ்டர் வீட்டில் நினைக்கிற உங்களோட சொத்துக்களை எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி மூலமா விற்பனை செய்யும் அது குறித்த சொத்துக்கு வாங்கிறது கிளத்துக்கு நம்பர்ல எங்க எப்படி கண்டெக்ட் பண்ணலாம் இப்போ வீடியோ போயிடலாம் இதான் வந்து எல்லா ஷோரூம்ஸும் ரூம்ஸும் இதுதான் இருக்கும் எல்லாமே ஷோரூம்ஸ் தான் இது வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது சதுர இடத்துல ஒரு பில்டிங் ஒன்று விலைக்கு வருது வாடகை விட்டாலும் ஒரு ஒரு நாற்பதாயிரம் வாடகை எடுக்கலாம் பாட்டி கேட்கறது ஒன்னு பத்தி சொல்றாங்க நம்ம ஏதாவது கொஞ்சம் குறைச்சி வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு ஏரியா இந்த ஏரியால நமக்கு வாடகைக்கு இடம் கிடைக்காது குடில் கேட்பாங்க இல்லை இந்த ஏரியா ஃபுல்லாவே இது வந்து பார்க் ரோடுன்னு சொல்லுவாங்க பில்டிங் மெட்டீரியல்ஸ் இருக்கும் மெட்டீரியல்ஸ் தான் இருக்கும் இந்த இடத்த மரக்கடன்னு சொல்லுவாங்க கம்மியான வந்து பஸ் ரூட் ஷோரூமுக்கு இந்த இடம் வந்து சூட்டபிளா இருக்கும் கனெக்ட்